சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் எட்டு மானிட பிறவியின் சிறப்பு சாய்பாபா உணவு பிச்சை எடுத்தல் மாயாபாயின் சேவை சாய்பாபாவின் படுக்கை குசால் சந்திடம் அவருக்குள்ள பிரியமை இப்பொழுது முந்தைய அத்தியாயத்தில் குறிப்பிட்டுள்ளபடியே மனித வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை பற்றி ஹேமாத் பந்த் கூறிய பின்பு சாய்பாபா அவரது உணவை எங்கனம் இறந்தார் எவ்வாறு பாயஜாபாயி அவருக்கு சேவை செய்தார் எவ்வாறு அவர் மசூதியில் தாத்தியாகோத்தே பாட்டீலுடனும் மகல் சாவதியுடனும் உறங்கினார் எவ்வாறு ராகதாவை சேர்ந்த குசால் சந்தை விரும்பினார் என்பவைகளை விளக்கி சொல்லுகிறார் பிறவியின் சிறப்பு இவ்வியத்தகு பிரபஞ்சத்தில் கடவுள் பல கோடிக்கணக்கான அதாவது இந்து சாஸ்திர கணக்குப்படி எண்பத்தி நான்கு லட்சம் ஜந்துக்கள் மோட்சம் நரகம் நிலம் கடல் வானம் இடைப்பகுதிகள் ஆகியவைகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் ஜந்துக்களை அல்லது ஜீவராசிகளை உற்பத்தி அதாவது மனிதர்கள் மிருகங்கள் பூச்சிகள் தேவர்கள் உபதேவதைகள் உட்பட செய்திருக்கிறார் எவருடைய புண்ணியங்கள் மேம்படுத்தப்படுகிறதோ அவர்கள் தங்களின் செய்கைகளின் பலன்களை மகிழ்ந்து அனுபவிக்கும் தோறும் மோட்சத்திற்கு சென்று வாழ்கிறார்கள் அது முடிந்த பிறகு அவர்கள் கீழே இறங்கி வருகிறார்கள் தீமைகள் பாவங்கள் அதிகமுள்ள ஆத்மாக்களோ நரகத்திற்கு சென்று தாங்கள் தகுதியுள்ள தோறும் தீவினைகளின் பலன்களை அனுபவித்து அவதியுறுகிறார்கள் அவர்கள் மீண்டும் இந்த பூவிலக்கில் பிறக்கின்றனர் தாங்கள் தங்களின் சுயமான முக்திக்கு உழைக்கும் முயற்சிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தரப்படுகிறார்கள் முடிவாக தங்கள் நல்வினை தீவினை இரண்டுமே முழுமையாக அகற்றப்படும் போது அவர்கள் சுதந்திரம் அடைந்து விடுவிக்கப்படுகிறார்கள் ரத்தின சுருக்கமாக உரைத்தால் அவர்களின் செய்கைகளுக்கும் நுண்ணறிவு மனப்பண்பாட்டிற்கேற்ப பிறவிகளை பெறுகிறார்கள் மானிட உடம்பின் தனிச்சிறப்பு நாம் அனைவரும் அறிந்தபடியாக சர்வ ஜீவராசிகளுக்கும் நான்கு விஷயங்கள் பொதுவானதாகும் அதாவது உணவு உறக்கம் பயம் புணர்ச்சி முதலியவை மனிதனுடைய விஷயத்தில் அவன் ஒரு சிறப்பான சாமர்த்தியத்துடன் இயற்கையாகவே ஆக்கப்பட்டிருக்கிறான் அதாவது மற்றெல்லா பிறப்பாலும் அடையப்பட இயலாத ஞானத்தின் மூலம் அவன் கடவுள் காட்சியை பெறலாம் இக்காரணத்திற்காகவே தேவர்கள் மனிதனது உரிமையை அதாவது நிலையை குறித்து பொறாமைப்படுகிறார்கள் தங்கள் முடிவான விடுதலையை பெறுவதற்காக மானுடர்களாய் பிறப்பதற்கு ஆர்வம் கொள்கிறார்கள் கேவலமான அழுக்கு சளி கோழை அசுத்தம் இவைகளால் நிரம்பியதும் தேய்வு நோய் மரணம் ஆகியவற்றிற்கு காரணமாய் உள்ளதுமான இம்மனித உடம்பை விட கேவலமானது எதுவும் இல்லை என்று சிலர் கூறுகின்றனர் இது ஓரளவிற்கு உண்மை என்பதில் ஐயமில்லை இவ்வாறான குற்றம் குறைகள் இருப்பினும் இந்த மனித உடம்பின் சிறப்பான மதிப்பு யாதனில் ஞானத்தை அடைய மனிதனுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதையாகும் மனித உடம்பினால் மட்டுமே அல்லது அதன் பொருட்டே அழியக்கூடிய நிலையில்லாத உடம்பின் தன்மையை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் புலன் இன்பங்களுக்கு ஒரு வெறுப்பையும் நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்தறியும் விவேகத்தையும் இங்கனமான அதன் மூலம் கடவுளின் காட்சியை ஒருவன் எய்த இயலுகிறது அதன் அசுத்தத்தன்மைக்காக நாம் உடம்பை புறக்கணித்தோமேயானால் கடவுள் காட்சியை பெறும் வாய்ப்பை இழக்கின்றோம் அதையே சீராட்டி புலன் இன்பங்களின் பின்னால் ஓடுவோமேயானால் அது விலைமதிப்பற்றதாகியால் நாம் நரகிடை விழுவோம் எனவே நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுங்கான நெறிமுறையானது பின்வருமாறு உடம்பை புறக்கணிக்கவோ விரும்பி செல்லமாக பராமரிக்கவோ கூடாது ஆனால் முறையாக பராமரிக்க வேண்டும் குதிரையில் சவாரி செய்யும் ஒரு வழி பயணி தான் போகும் இடத்தை அடைந்து வீடு திரும்பும் வரைக்கும் தனது குதிரையை எவ்வாறு பராமரிக்கிறானோ அதையொப்ப இந்த உடம்பை பராமரிக்க வேண்டும் இந்த உடம்பு இவ்விதமாக எப்போதும் வாழ்க்கையின் உச்ச உயர் நோக்கமான கடவுள் காட்சி அல்லது ஆத்மானுபூதி அடையவே உபயோகப்படுத்தப்பட வேண்டும் பல்வேறு ஜீவராசிகளை கடவுள் படைத்தார் எனினும் அவைகளில் எதுவும் அவர்தம் வேலையை அறிந்து பாராட்ட இயலாததனால் அவர் திருப்தி அடையவில்லை எனவே அவர் ஒரு சிறப்பான சாமர்த்தியம் உள்ள ஜந்துவாக மனிதனை படைக்க வேண்டியதாயிற்று ஞானம் என்னும் சிறந்த வரத்தை அளித்தார் அவரின் லீலையையும் அற்புதமான வேலையையும் சாதுரியத்தையும் மனிதன் பாராட்டை இயன்றபோது அவர் பெரிதும் மகிழ்ந்து திருப்தி அடைந்தார் பாகவதம் பதினொன்று ஒன்பது இருபத்தி எட்டில் காண்க இம்மானிட தேகம் எடுத்தது உண்மையிலேயே நல்ல அதிர்ஷ்டமாகும் அந்த நற்குலத்தில் உதிப்பது அதைக் காட்டிலும் மிக சிறப்பான அதிர்ஷ்டமானது சாய்பாபாவின் சரணாகதி அடையும் வாய்ப்பை பெற்றதே ஆகும் முயற்சி மனித வாழ்க்கை எவ்வளவு அருமையானது என்று உணர்ந்து மரணம் உறுதி என்று அறிந்து அது எத்தருணத்திலும் நம்மை பற்றும் என்று அறிந்து நமது வாழ்க்கையின் குறிக்கோளை எய்த நாம் எப்பொழுதும் விழிப்பாய் இருக்க வேண்டும் சிறிதளவும் காலம் தாழ்த்த கூடாது ஆகியால் நமது குறிக்கோளை அடையக்கூடியவரை விரைவாக செயல்பட வேண்டும் அதாவது மனைவியை இழந்தவன் மறுமணம் புரிந்து கொள்ள கொண்டுள்ள மிகுதியான அக்கறை போன்றும் காணாமற் போன தன் மகனை அரசன் சல்லடை போட்டு தேடுவதை போன்றும் இருக்க வேண்டும் எனவே நமது இலக்கை எய்த நம்மிடத்தில் உள்ள எல்லா ஊக்கத்துடனும் வேகத்துடனும் நாம் பாடுபட வேண்டும் அதாவது தன்னை உணர்தல் நமது சோம்பேறித்தனத்தை அகற்றிவிட்டு தூக்கத்தை களைந்து அல்லும் பகலும் நாம் ஆத்ம தியானம் செய்தல் வேண்டும் இதை செய்ய நாம் தவறுமோமேயானால் நம்மை நாமே மிருக நிலைக்கு தாழ்த்தி கொண்டவர்களாவோம் எவ்வாறு செல்வது கடவுள் காட்சியை தாமே எய்திய தகமையுள்ள ஞானி அல்லது முனிவர் சத்குரு ஆகிய இவர்களை அணுகுவதே நமது குறிக்கோளை அடைய மிக சிறந்த பலன் அளிக்கக்கூடியதும் துரிதமுமான வழியாகும் மத பிரசங்களை கேட்டும் மத நூல்களை கற்றும் அடைய முடியாதவைகளை அம்மதிப்புமிக்க ஆத்மாக்களின் கூட்டுறவால் பெறலாம் சூரியன் மட்டுமே கொடுக்கும் மொழியை மற்றெல்லா நட்சத்திரங்களும் சேர்ந்தாலும் கொடுக்க இயலாததை போன்றே மனித நூல்கள் அனைத்தும் மத பிரசங்கங்கள் அனைத்தும் சேர்ந்து கொடுக்க இயலாத ஆத்ம விவேகத்தை சத்குரு நமக்கு அளிக்கிறார் அவரின் அசைவுகளும் சாதாரண பேச்சும் நமக்கு மௌன உபதேசத்தை நல்குகின்றன மன்னித்தல் அடக்கமுடைமை அவாவின்மை தர்மம் உதாரகுணம் மனம் மெய் இவற்றின் கட்டுப்பாடு அகங்காரமற்ற தன்மை முதலிய நற்பண்புகள் எல்லாம் அத்தகைய தூய புனிதமான கூட்டுறவால் பயிற்சிக்கப்பட்டதால் அடியவர்களால் அவைகள் அனுசரிக்கப்படுகின்றன இது அவர்களது மனதை ஒளிப்படுத்தி அவர்களை ஆத்மீக துறையில் உயர்த்துகிறது சாய்பாபா அத்தகைய ஞானி அல்லது சத்குரு ஆவார் பக்கிரியை போன்று அவர் நடித்தாலும் எப்போதும் ஆத்மாவிலேயே முற்றிலும் தன் கடவுள் அல்லது தன்மையை சர்வ ஜீவராசிகளுக்குள்ளும் கண்டு அவைகளை அவர் எப்போதும் அன்பு செய்தார் இன்பங்களால் அவர் உயர்ந்து போகவும் இல்லை துரதிர்ஷ்டங்களால் தாட்சியுறவும் இல்லை அரசனும் ஆண்டியும் அவருக்கு ஒன்றே எவருடைய கடைக்கண் பார்வை பிச்சைக்காரனையும் அரசனாக்க வல்லதோ அவர் ஷிரடியில் வீட்டுக்கு வீடு சென்று உணவை யாசிப்பது வழக்கம் அதை அவர் எப்படி செய்தார் என்பதை தற்போது காண்போம் பாபா உணவை இரத்தல் பாபா எந்த சிறுடி மக்களின் வீடுகள் முன்னர் ஒரு பிச்சைக்காரனை போல் நின்று ஒரு லாசி ஒரு ரொட்டி துண்டு கொடு என்று கூவி அப்பிச்சையை ஏற்க தம் திருக்கரங்களை நீட்டி அருளினாரோ அவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் ஒரு கையில் தகர குவளையும் ஜோலி என்ற சதுர துண்டும் அவர் வைத்திருந்தார் அவர் தினந்தோறும் சில குறிப்பிட்ட வீடுகளுக்கு சென்றார் ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு சென்றார் குழம்பு பொருட்களான சூப் காய்கறிகள் பால் மோர் தகர குவளையிலும் சோறு ரொட்டி முதலிய திடப்பொருட்கள் துண்டிலும் வாங்கிக் கொண்டார் பாபாவுக்கு தம் நாவு மேல் கட்டுப்பாடு உண்டாதலால் அது சுவை அறிவதில்லை எனவே பல்வேறு பொருட்களையும் ஒன்று கூட்டிய ருசியை எங்கனம் அவர் பொருட்படுத்த முடியும் துண்டிலும் தகர குவளையிலும் கொண்டு வரப்பட்ட எல்லா உணவுப் பொருட்களும் ஒன்று கலக்கப்பட்டு பாபாவால் அவர் மனம் நிறைவேதும் வண்ணம் பகிர்ந்து உட்கொள்ளப்பட்டது சில குறிப்பிட்ட பதார்த்தங்கள் சுவையானவையாகவோ மாறாகவோ இருப்பினும் பாபா தமது நாக்கு முழுவதும் சுவை உணர்வையே இழந்து விட்டதை போல கவனிப்பதே இல்லை பாபா மதியம் வரை பிச்சை எடுத்தார் ஆனால் பிச்சை எடுப்பது மிகவும் நியதி இல்லாதிருந்தது சில நாட்களில் சில சுற்றுக்களை சென்றார் சில நாட்களில் பகல் பன்னிரண்டு மணி வரையும் எடுத்தார் இவ்வாறு சேர்க்கப்பட்ட உணவு ஒரு சட்டியில் கொட்டப்பட்டது நாய்களும் காக்கைகளும் பூனைகளும் அதிலிருந்து தாராளமாக சாப்பிட்டன பாபா அவைகளை விரட்டியதே இல்லை மசூதியை பெருக்கிய பெண்மணி பத்து அல்லது பன்னிரண்டு ரொட்டி துண்டுகளை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றால் அவள் அங்கனம் செய்வதை யாரும் தடை செய்யவில்லை கனவில் கூட பூனைகளையும் நாய்களையும் கடுஞ்சொற்களாலோ ஜாடைகளாலோ விரட்டி அவர் எங்கனம் ஏழ்மையான திக்கற்ற மக்களுக்கு உணவை மறுக்க இயலும் அத்தகைய உயர் குணமுடையவரின் வாழ்க்கை உண்மையிலேயே ஆசிகள் நிரம்ப பெற்றதாகும் ஷிறடி மக்கள் அவர் ஆரம்ப காலத்தில் ஒரு கேன பக்கிரியாகவே கருதினர் இப்பேராலேயே அவர் அறியப்பட்டார் இறந்த பிச்சையான சில ரொட்டி துண்டுகளை உண்டு வாழ்ந்த அவர் என்னிடம் மதிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட முடியும் ஆனால் இந்த பக்கிரியோ உள்ளத்திலும் கையிலும் மிகவும் தாராளமானவராகவும் அவாவற்றவராகவும் தர்ம சிந்தனை உடையவராகவும் இருந்தார் ஸ்திரமில்லாதவராயும் இருப்பு கொள்ளாதவராயும் புறத்தில் தோன்றினாலும் அகத்தில் உறுதி உள்ளவராயும் நிதானம் உள்ளவராயும் இருந்தார் அவருடைய வழியோ அறிவு கெட்டாதது எனினும் அச்சிறு கிராமத்தில் கூட அன்பும் ஆசிர்வாதமும் உள்ள சிலர் பாபாவை பரமாத்மா என்றே உணர்ந்து மதித்தனர் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்பட்டுள்ளது பாயஜாபாயின் உன்னத சேவை தாத்தியா கோத்தே பாட்டீலின் தாயார் பாயஜாபாயி ஆவார் அவர் தினந்தோறும் மதியம் ரொட்டியும் காய்கறிகளும் அடங்கிய குடையை தன் தலையில் வைத்துக் கொண்டு காடுகளுக்கு போவது வழக்கம் புதர் பூண்டுகளில் பல மைல் கணக்கில் அவ்வம்மையார் அலைந்து திரிந்து கேன பக்கிரியை கண்டுபிடித்து அவர் பாதத்தில் விழுந்து அடக்கமாகவும் அசைவில்லாமலும் தியானத்தில் அமர்ந்திருக்கும் அவர் முன்னர் இலையை விரித்து உண்ணக்கூடிய பொருட்களையும் காய்கறிகளையும் ரொட்டி துண்டுகளையும் அதன் மேல் வைத்து அவரை பலவந்தமாக உண்பித்தார் பாயஜாபாயின் நம்பிக்கையும் சேவையும் வியக்கத்தக்கதாகும் ஒவ்வொரு நாளும் அவர் காட்டில் மதிய வேலைகளில் அலைந்து திரிந்து உண்ணும்படி பாபாவை வற்புறுத்தினார் அவருடைய சேவை உபாசனை தவம் என்று பெயரிட்டு நாம் அழைத்தாலும் மூச்சு பாபா அதனை மறக்கவில்லை அவர் செய்த சேவையை முழுமையும் ஞாபகத்தில் கொண்ட பாபா அவரது மகனுக்கு அபாரமான அளவிற்கு உதவி செய்தார் தாய்க்கும் மகனுக்கும் அவர்களது கடவுளான பக்கிரியின் மீது பெருமளவிற்கு நம்பிக்கை இருந்தது பாபா அவர்களிடத்தில் அடிக்கடி ஆண்டித்தனமே உண்மையான பிரபுத்தன்மையாகும் ஏனெனில் அது எப்போதும் நிலைத்திருக்கிறது பிரபுத்தனமெல்லாம் அதாவது செல்வமெல்லாம் நிலையற்றவை என்று கூறுவார் சில ஆண்டுகளுக்குப் பின்னர் பாபா காட்டுக்கு போவதை விட்டுவிட்டு கிராமத்தில் வசிக்கத் தொடங்கினார் தமது உணவை மசூதியிலேயே உட்கொள்ளத் தொடங்கினார் அதிலிருந்து பாயின் காடுகளில் சுற்றி அலையும் தொந்தரவுகள் முற்று பெற்றன மூவரின் படுக்கையிடம் எவர்களின் உள்ளத்தில் வாசுதேவர் உரைகிறாரோ அந்த ஞானிகள் எப்போதும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் அத்தகைய ஞானிகளின் கூட்டுறவை பெறும் நன்மையுடைய பக்தர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் தாத்தியா கோத்தே பாட்டில் பகத் மகல் சாவதி என்ற அத்தகையதான இரு அதிர்ஷ்டசாலிகள் சாய்பாபாவின் கூட்டுறவை சமமாக பங்கிட்டுக் கொண்டனர் பாபாவும் அவர்கள் இருவரையும் சமமாக நேசித்தார் இம்மூவரும் தங்கள் தலைகள் கிழக்கு மேற்கு வடக்கு நோக்கி இருக்கும்படியும் தங்களது கால்கள் எல்லாம் சந்திக்கும்படியும் மசூதியில் தூங்கினர் தங்களது படுக்கையை விரித்து அதன் மீது படுத்துக்கொண்டு பல விஷயங்களை பற்றி அரட்டை அடித்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் நள்ளிரவு நெடுநேரம் வரை படுத்திருப்பர் அவர்களுள் யாருக்காவது தூக்க அடையாளம் தென்பட்டால் மற்றவர்கள் அவரை எழுப்பி விட வேண்டும் உதாரணமாக தாத்தியா குரட்டை விட தொடங்கினால் பாபா உடனே எழுந்திருந்து பக்கவாட்டில் அவரை அசைத்து தலையை அழுத்தியும் மகள் சாவதி அவ்வாறு தூங்கினால் அவரை நெருங்கி கட்டி அணைத்தும் அவரது முதுகை பிடித்து விட்டும் கால்களை உதைத்தும் எழுப்பி விடுவார் இவ்விதமாக பதினான்கு முழு ஆண்டுகளும் பாபாவின் மீதுள்ள அன்பால் தனது வீட்டில் உள்ள பெற்றோரை விட்டுவிட்டு தாத்தியா மசூதியில் தூங்கினார் எத்துணை மகிழ்ச்சியும் மறக்க இயலாததுமான அத்தகைய நாட்கள் அந்த அன்பை எவ்வாறு அளப்பது பாபாவின் ஆசியை எங்கனம் மதிப்பிடுவது தனது தந்தை காலமானதும் தாத்தியா குடும்ப பொறுப்பை ஏற்றார் பின்பு தமது வீட்டில் தூங்க ஆரம்பித்தார் ராகதாவை சேர்ந்த குஷால் சந்த் ஷிரடியை சேர்ந்த கண்பத் கோதே பாட்டியலை பாபா விரும்பினார் அதற்கு சமமாக ராகதாவை சேர்ந்த சந்திரபன் சேட் மார்வாடியையும் விரும்பினார் இந்த சேட் காலமான பின்பு அவர் சகோதரர் புத்திரரான குஷால் சந்த் அதற்கு சமமாக அல்லது அதற்கு அதிகமாகவே கூட அன்பு செலுத்தி அல்லும் பகலும் அவர் நலத்தில் கண்ணாய் இருந்தார் சில சமயங்களில் மாட்டு வண்டிகளிலும் டாங்காவிலும் நண்பர்களுடன் பாபா ராகதாவிற்கு செல்வார் அந்த கிராமத்து மக்கள் பேண்ட் வாத்திய இசைகளுடன் வந்து கிராமத்தின் நுழைவாயிலில் பாபாவை வரவேற்று அவர் முன்னால் விழுந்து வணங்குவார்கள் பெரும் வியப்புலிகளுடனும் விழா கோலத்துடனும் கிராமத்துக்குள் அழைத்துச் செல்லப்படுவார் குஷால் சந்த் அவரை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று வசதியாக ஆசனத்தில் அமர்த்தி நல்ல உணவு அளிப்பார் பின்னர் அவர்கள் சரளமாக மகிழ்ச்சியுடனும் சிறிது நேரம் உரையாடிய பின் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆசியையும் நல்கிவிட்டு பாபா ஷிரடிக்கு திரும்புவார் தெற்கே ராகதாவிற்கும் வடக்கே நிம்காவுக்கும் இடையே சரியான மையப்பகுதியில் ஷிரடி அமைந்துள்ளது இந்த இடங்களுக்கு அப்பால் பாபா தமது வாழ்நாளில் சென்றதில்லை அவர் எவ்வித ரயில் வண்டியையும் பார்த்ததோ பிரயாணம் செய்ததோ கிடையாது எனினும் எல்லா வண்டிகள் வரும் புறப்படும் நேரங்கள் எல்லாம் பாபாவுக்கு தெரியும் தாங்கள் பாபாவிடம் விடைபெற்றுக் கொண்ட போது அவரின் அறிவுரைகளின் நடந்தவர்கள் நன்மை அடைந்தனர் அதை மதிக்காதவர்கள் பலவித துர்சம்பவங்களுக்கும் விபத்துகளுக்கும் உள்ளானார்கள் இதை பற்றியும் இன்னும் பல நிகழ்ச்சிகள் குறித்தும் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம் குறிப்பு இந்த அத்தியாயத்தின் முடிவில் அடிக்குறிப்பில் கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சி குஷால் சந்த் மீது பாபா செலுத்திய அன்பையும் அவர் எவ்வாறு ஒரு நாள் மாலை காகா சாஹிப் தீட்சித்தை ராகதாவிற்கு சென்று குஷால் சந்தை அழைத்து வரும்படி கூறியதும் அந்த தருணத்திலேயே குஷால் சந்தின் மதிய தூக்கத்தில் கனவில் தோன்றி ஷிரடிக்கு வரும்படி கூறியதும் இங்கு விவரிக்கப்படவில்லை காரணம் பின்வரும் முப்பதாம் அத்தியாயத்தில் அது விவரிக்கப்பட்டுள்ளது ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்திர புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்திரம் உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்திரம் தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்தில் சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் அள்ளி தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கண்டிப்பா எங்களை உற்சாகமூட்டும் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம்